ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Day fifteen of twenty one days fat loss challenge low carbs டயட்டோட update தான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நம்ம லோ கார்ப்ஸ் டயட்டில் உள்ள ஒரு டாபிக்னு எடுத்து பார்க்குறது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லோ கார்ப்ஸில் இல்லை மோஸ்ட்லி எல்லோரும் கம்ப்ளைண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, டயட்டில் இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோட முடி நிறைய கொட்டுது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஜென்ரலாகவே முடி கொட்டுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்தோன்னா அவங்களுக்கு அயன் டிஃபிஷியன்சி இருந்தாலோ, பி டுவெல் கம்மியாக இருந்தாலோ, தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை ஹெரிட்டரி அவங்களோட ஜீன் படி இருந்தாலோ, இல்லைன்னா அவங்க யூஸ் பண்ணுற தண்ணி, இல்லைன்னா ரொம்ப ஸ்வெட் ஆகிற மாதிரி இதில் அவங்க ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணாமல் கரெக்டாக ஹைஜீனாக பார்த்துக்கல, க்ளீனாக வச்சுக்கல அப்படின்னா அதனாலேயோ, ஸோ இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஸோ பொதுவாகவே இவ்வளோ காரணங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு ரூட் காஸ் என்ன, நம்மளோட ஹேர் லாஸ்க்கு என்ன ரூட் காஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதையும் தாண்டி நான் முதலே சொன்ன மாதிரி ஜென்ரலாக நான் வெயிட் லாஸுக்குன்னு டயட்டோ இல்லைன்னா எக்ஸசைஸோ பண்ண ஆரம்பித்தேன்னா எனக்கு உடனே ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்னென்ன தப்பு நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். So first diet weight loss அப்படின்னு உடனே நம்ம எல்லாரும் பண்ணுற தப்பு என்னவா இருக்கும், சாப்பிட்றத கம்மியாக சாப்பிடணும் கம்மியாக சாப்பிடணும்னு அப்படி சாப்பிடும்போது, ஏன்னா கேலரிஸ் உள்ளே போகிறதே கம்மியாக, கேலரி டிஃபிசிட்லேருந்து வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக சாப்பிடும்போது அந்த நீங்கள் கம்மியாக சாப்பிட்றதுல மேக்ரோஸ் வேணால் கம்மியாக இருந்து கேலரிஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஆனால் நமக்கு ரொம்ப முக்கியமான vitamins and minerals, micro micro nutrients அது கரெக்டாக கிடைக்குதா வேணுங்கிறது அப்படிங்கிறதான் அங்கே பெரும்பாலும் கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அது எப்போ கம்மியாகுதோ அந்த டைமில் உங்களுக்கு இந்த ஹேர் ஃபால் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் டயட்டில் எந்த டயட்டில் இருந்தீங்கனாலும் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி. ஜென்ரலாக எல்லாம் கிடைக்கிற மாதிரினா எப்படி, காய்கறிகள் சாப்பிடும்போது அதிலிருந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ கீரைகளை எல்லாம் நிறைய இன்க்ளூட் பண்ணிக்கணும், காய்கறிகள் எல்லாம் நிறைய எடுத்துக்கணும். அதுவே நான்வெஜ் பீப்புள் அப்படின்னா அவங்களுக்கு நிறையவே சாய்ஸஸ் இருக்குது. அவங்க எக் யோக், மஞ்ச முட்டையில் உள்ள மஞ்சக்கரு, அதை நிறைய பேர் வந்து அது அன்ஹெல்தி, கொலஸ்ட்ரால் கூடிரும், அது ஃபேட் அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி வச்சிடுறாங்க. அதையும் சேர்த்து சாப்பிடணும். அந்த எக் யோக்கில் உங்களுக்கு நல்லாவே நிறைய நியூட்ரியன் டென்ஸ்டாக இருக்கிறது அது. ஸோ அதை எடுத்துக்கலாம். லிவர் எடுத்துக்கலாம். லிவர்லேயுமே வந்து நிறையவே நியூட்ரியன் டென்ஸ்டாக இருக்கிறனால அதை எடுத்துக்கலாம். அது போக ஃபிஷ்ஷு இந்த மாதிரி இவங்க சாப்பிட்றதுலேருந்து கிடைக்கும். வெஜிடேரியன் பீப்புள் அப்படிங்கும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய காய்கறிகள் எடுத்துக்கிறது, அது கூட சேர்ந்து நீங்கள் நட்ஸ்லேயும் சீட்ஸ்லேயும் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுறது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு பேலன்ஸ்டாக நியூட்ரியன்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு, எல்லா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸும் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதையும் தாண்டி ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எதுலையாவது உங்களுக்கு கிடைக்கல, உங்கள் பாடி டிஃபிஷியன்சியில் இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா அது நீங்கள் செக் பண்ணி டாக்டர்கிட்ட காமிச்சு, இல்லைன்னா நல்ல நியூட்ரிஷனிஸ்ட்டை காமிச்சு ரெஃபர் பண்ணி நீங்கள் என்ன சப்ளிமெண்ட் எடுக்கணுமோ அதை எடுத்துக்கணும். அடுத்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏன் ஹேர் லாஸ் ஆகுது, எக்ஸசைஸ் பண்ணும் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே எனக்கு ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறோன்னா அதை எது கூட ரிலேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நம்ம இப்போ நிறைய விளம்பரங்கள்லாம் பார்க்குறோம். வெளியே பொல்யூஷன் நிறைய இருக்குது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நிறைய இருக்குது. அதை சமன் செய்யறதுக்கு நீங்கள் நீங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய உள்ள ஃபேஸ் வாஷ், ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் உங்கள் ஸ்கின் நல்லாயிருக்கும், ஹேர் நல்லாயிருக்கும், இப்படியெல்லாம் விளம்பரங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பொல்யூஷனில் மட்டும் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிறது கிடையாது, நம்ம உடம்புலேயுமே வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிறது கழிவு மாதிரி ப்ரொடியூஸ் ஆகும். அதை ஆக்சிடேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செல்ஸ், பாடி செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறது, அது போகிறது, திரும்ப புதுசாக வர்றது, இந்த ப்ராசஸ் அப்படிங்கிற நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து ஆன்டி ஆக்சிடேஷன் ப்ராசஸ் சொல்லுவோம். அதுவே நீங்கள் எந்த ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அந்த எக்ஸசைஸுமே ஒரு டெம்பரரியான ஸ்ட்ரெஸ் தான் உடம்புக்கு. டக்குன்னு ஜம்ப் பண்ணுறீங்க, ஏதோ கார்டியோ பண்ணுறீங்க, வெயிட்டை தூக்குறீங்க, பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது எல்லாமே பாடிக்கு டெம்பரரி ஸ்ட்ரெஸ். லாங் டேர்முக்கு எக்ஸசைஸ்னால நிறைய பெனிஃபிட் இருக்குது, அது வேற விஷயம். நமக்கு ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், நம்மளோட மூடை நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், இப்படி நிறைய இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், இதெல்லாம் இருக்குன்னாலும் டெம்பரரி ஸ்ட்ரெஸ் ஆகுது. அந்த இடத்துல ஆக்சிடேஷன், ஃப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிறது ப்ரொடியூஸ் ஆகுது, உடம்புல ஆக்சிடேஷனுங்கிறது நடக்குது. ஸோ அந்த ஆக்சிடேஷனை சமன் செய்யறதுக்கு முதல்ல எப்படி பார்த்தோம், விளம்பரங்கள்ல எல்லாம் ஷாம்புல இதில் எல்லாமே எப்படி ஆன்டி ஆக்சிடென்ட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களோ அதே தான் உடம்புல நடக்கிற இந்த செல்ஸோட ஆக்சிடேஷனை பேலன்ஸ் பண்ணுறக்கும் நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தேவை. ஸோ எக்ஸசைஸ்க்கு முன்னாடிங்கும் போது நீங்கள் நார்மலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்திருப்பீங்க, அப்போவும் நம்ம உடம்புல இந்த ஆக்சிடேஷனுங்கிறது நடந்திருக்கும். அது கொஞ்சம் ஸ்லோவாக நடந்திருக்கும் போது அதுக்கு வேணுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறது நீங்கள் சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைச்சிருக்கும். ஸோ அது பேலன்ஸ்டாக இருந்திருக்கும், அப்படி போயிருந்திருக்கும். பட் எப்போ இந்த டெம்பரரி ஸ்ட்ரெஸ், இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறத நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக வீக்லி த்ரைஸ் ஃபோர் டைம்ஸ் அப்படின்னு ஹை இன்டென்சிட்டியில் பண்ணுறோமோ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாகி ஆக்சிடேஷன் ப்ராசஸ் முதல்ல விட கொஞ்சம் அதிகமாக நடக்கும்போது அதை சமன் செய்யறதுக்கு இப்போ உங்கள் ஃபுட்லேருந்து கிடைக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது பத்தலை, பேலன்ஸ் பண்ண முடியல. அதனால தான் இந்த ஹேர் ஃபால் அப்படிங்கிறது நடக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாக எது செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, சில விட்டமின்ஸ் காம்பினேஷனில் சிஇ சேர்ந்தாலும் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டாக உடம்புக்கு வேலை செய்யும். ஏஎல்ஏங்கிற ஆல்ஃபா லிப்பிக் ஆசிட் அப்படிம்பாங்க, அதுவுமே வந்து ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டாக உடம்புல செயல்படும். அப்போ ஃபுட்டில் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டை கூட்டணும் அப்படின்னா எதுலேருந்து எடுத்துக்கிறது? சேம் முதலே சொன்ன விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்க்காக நம்ம என்னெல்லாம் கவர் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு பார்த்தோமோ அது எல்லாமே இங்கே எடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கிடைக்கும். எஸ்பெஷலி இஞ்சியில், புதினால, சீட்ஸில், நட்ஸில், அது போக காய்கறிகளில் எல்லாத்துலேயும். ஸோ இது மாதிரி நீங்கள் எல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறது பத்தும். சப்போஸ் நீங்கள் எக்ஸசைஸை நல்ல ஒரு அதிகமாக பண்ணுறீங்க, அந்த டைமில் உங்களுக்கு ஃபுட்டுலேருந்து கிடைக்க மாட்டேங்க இப்படி இருக்குது அப்படின்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்டேக்கை கூட நீங்கள் டாக்டர் பார்த்துட்டு முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ளிமெண்ட் வேணுமா, ஆன்டி ஆக்சிடென்ட் சப்ளிமெண்ட் வேணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் டிசைட் பண்ணலாம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கம்மி ஆகும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது எப்படி ஹேர் ஃபால் ஆகும்னு பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்டேக் கம்மியாச்சுன்னா. ஸோ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு நாலஞ்சு நாள் பண்ணேன், டக்குன்னு எனக்கு கோல்டு வந்துருச்சு, ஃபீவர் வந்துருச்சு, உடம்பு சரியில்லை.
ஸோ அப்போது அங்கேயுமே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பேலன்ஸ் பண்ண முடியாதனால, பாடியில் ஆன்டி ஆக்சிடென்ட் பத்தாதனால உங்களுக்கு அந்த இம்யூனிட்டி கம்மியாகும் போது டக்குன்னு உடம்பு ஒரு செல்ஃப் ப்ரொடெக்டிவ் மெக்கானிசத்துக்கு போகிறனால தான் நமக்கு கோல்டு ஃபீவர் அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் கொடுப்போம். ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிற கம்மியாகும், இந்த ஆக்சிடேஷன் ப்ராசஸ் கம்மியாகும், அந்த பேலன்ஸுங்கிறது சரியா சரியாகும் போது திரும்ப உங்களுக்கு சரியாகும். இல்லைன்னா இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஸோ ஒரு டூ வீக்ஸ் ஆச்சு, த்ரீ வீக்ஸ் ஆச்சு, ஸ்டார்டிங்கில் பாடி பெயின் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும் சொல்கிறாங்க எல்லாரும், அது ஓகே புரிஞ்சுக்கிறேன். பட் ஒரு மாதம் ஆச்சு, இன்னுமே கூட எனக்கு எக்ஸசைஸ் பண்ணால் அடுத்த நாள் மசில் ரெக்கவரி, பாடி ரெக்கவரிங்கிறது இருக்க மாட்டேங்க, உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, நடக்க முடியல, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே கூட எனக்கு அப்படியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அகைன் அங்கேயுமே அவங்களோட ஆன்டி ஆக்சிடென்ட் கம்மியாக இருக்கிறனால அந்த பேலன்ஸ் ஆகாதனால அவங்களுக்கு அந்த ரெக்கவரி கூட ஸ்லோவாக இருக்கலாம். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால உங்களுக்கு எதில் லேக் ஆகுதுங்கிறத தெரிஞ்சு, ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகட்டும், இல்லைன்னா வேற எந்த ஒரு நம்ம முதல்ல பார்த்த அயன் ஆகட்டும், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், இந்த காம்பினேஷன் இது எல்லாத்துக்குமே நம்ம முதல்ல பார்த்த நட்ஸு, சீட்ஸு, காய்கறிகள் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிறதா கரெக்டாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் ஃபுட்டில் என்னெல்லாம் சேர்த்துக்க முடியுங்கிற சேர்த்துக்க பாருங்க. அதையும் தாண்டி ஏதாவது ஒன்று கம்மியாக இருக்குது, டிஃபிஷியன்சியில் இருக்குன்னா டாக்டர்கிட்ட கேட்டு சப்ளிமெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு குட்டி டாபிக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி என்ன ஆக்டிவிட்டி, என்ன பண்ணேன், என்ன வெயிட்டு, என்ன சாப்பிட்டேன், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி விட்றேன். நேற்று சண்டே ரொம்ப ரிலாக்ஸ் டேயாக இருந்துச்சு, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றனால லாங் வீடியோவாக போடாமல் ஷார்ட்ஸில் ஜஸ்ட் என்னோட அப்டேட்ஸை போட்டிருந்தேன். இதே மாதிரி அப்கமிங் டேஸ்லேயும் சப்போஸ் என்னைக்காவது பிஸியாக இருந்தேன் அப்படின்னா லாங் வீடியோ போடலைன்னா அதே மாதிரி ஷார்ட்ஸ்லேயே அப் அப்டேட் பண்ணிடுறேன்.
ஸோ இன்றைக்கி காலையில் கிளாஸ் இருந்துச்சு, அதனால் பாடி வெயிட்லேயே பண்ணேன். Full body strength building drill session மாதிரி பண்ணிச்சு. இதே கிளாஸு ஈவினிங்கும் இருக்கும். ஸோ எனக்கு ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் எக்ஸசைஸ் இன்றைக்கி இருக்குது. அடுத்து காலையில் நல்ல எக்ஸசைஸ் ஒன் ஹவர் பண்ணனால ப்ரோட்டீன் பவுட்ரு வச்சு ப்ரோட்டீன் ஷேக்லேயே கேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாதாம் பிளாக் காஃபி தான் எடுத்துக்கிட்டேன் காலையில். ஸோ இன்றைக்கி கேக்கே ஹெவியாக இருந்த மாதிரி இருக்கும்னு தோணுச்சு, அதனால் க்ரீம் காஃபி இல்லாமல் பிளாக் காஃபியே எடுத்துட்டேன். அது அவ்வளோ ஃபில்டாக இருந்துச்சு, அதனால் மத்தியானம் கூட எக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு எக்கை தான் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு பப்பாயா எடுத்துக்கிட்டேன், நிறைய கேபேஜ் பொரியலும் ஒரு பெரிய கப்பு ஃபுல்லாக மோர் எடுத்துக்கிட்டேன். சியா சீட்ஸை ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் முதலையே சோக் பண்ணி வச்சுட்டு அதை இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ மோஸ்ட்லி வயிறு நிறைஞ்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தேவைப்பட்டால் பாயில்டு எக்கு நைட்டுக்கும் எடுத்துக்குவேன், ஏற்கனவே செஞ்சது இருக்குது.
ஸோ இன்றைக்கி வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் டூ, பெரிய சேஞ்சஸ் இல்லை, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் குறைஞ்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட டயட்டும் நல்லா போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாப்பிக்கில் சொன்ன மாதிரி விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ நியூட்ரிஷியஸான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஃபுட்டை கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த நியூட்ரிஷன் பார்ட்டில் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. கேலரிஸ் கம்மியாகிறது வேறு, பட் நியூட்ரிஷன் உடம்புக்கு வேணுங்கிறது கம்மியாகக்கூடாது. ஸோ ப்ராப்பராக எல்லாத்தையும் எடுத்து பேலன்ஸ்டான ஃபுட்டை எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸசைஸையுமே உங்கள் ரொட்டீனில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ மற்றும் ஒரு டாப்பிக்கோட நாளைக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, be happy and stay fit.